அனைவருக்கும் வணக்கம். காரைக்காட்டு கார்காத்த வேளாளர் வரலாறு. அதாவது காராளர்கள், அதாவது காராளர் அப்படிங்கிற காரைக்காட்டு வேளாளர்களுக்கு பல பட்டங்கள் உண்டு. அதில் நிறையா பட்டங்கள் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி யாருமே வந்து இங்கே நம்ம பயன்படுத்துறதில்ல. அந்த வகையில் காராளர்களுக்கு செட்டியார் அப்படிங்கிற ஒரு பட்டம் உண்டு என்பதை நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். அதை மேலும் நம்ம இங்கே கூறுவோம் கூறுகிறோம் அப்படிங்கிற ஒரு வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்காத்த வேளாளர்களுக்கு செட்டியார் பட்டம் பற்றிய தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது எப்படின்னா, குடந்தை கோயில் நகரம் என்ற சில பெரிய பெயர்களை கொண்டு விளங்குவது கும்பகோணம். இந்த நகர் சோழ நாட்டின் வட பகுதி தஞ்சை மாவட்டத்தில் அன்று வான் பொய்ப்பினும் தான் பொய்யாமல் என்ற சொல்லாடலுக்கு ஏற்ப இருந்த காவிரி கரையில் உள்ளது. கும்பகோணம் நகரில் வணிகம் செய்வார்க்கு வணிகம் பேணி பிறவும் தமப்போர் செயின் என்ற வேளாண் வேத வேதத்திற்கு ஏற்ப நேர்மையுடன் வணிகம் புரிந்து புகழுடன் வாழ்ந்து வந்தார் பெருந்தகை அமிர்தலிங்கம் செட்டியார். இவர் கார்காத்த வேளாளர் மரபில் தோன்றியவர். இவருக்கு இருவர் இல்லத்தரசிகளாய் அமைய வேண்டிய நிலை அந்த காலத்தில் அப்போது ஏற்பட்டது. அமிர்தலிங்கம் பார்வதி அம்மையார் குடும்பம் கார்காத்த வேளாளர் மரபைச் சேர்ந்தது என்று கண்டோம். பின் எவ்வாறு பிள்ளை பட்டம் போய் இவர் ஏசி செட்டியார் ஆனார்? வாங்க. கார்காத்த வேளாளரே ஆனாலும் இவரது குடும்பம் பரம்பரை வணிகத் தொழிலை செய்ததால் அமிர்தலிங்க செட்டியார் அமிர்தலிங்கம் குடும்பம் செட்டியார் குடும்பம் ஆகியது. இக்கருத்தை ஆ சிதம்பரநாதரின் இளவர் ஆ சபாபதி கூறியுள்ளார். மேலும் ஆ சிதம்பரநாதர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போதே உடன் பயின்ற மாணவர்கள் இவரை ஆ சிதம்பரநாத செட்டியாரை சுருக்கமாக ஏசி செட்டியார் என்று அழைக்கத் தொடங்கினர். பிறகு அதுவே நிலைத்து வாய்ச்சொல் வழக்காகிவிட்டது. அடுத்தது நம்ம தமிழ் புலவர் வரிசை எட்டாம் புத்தகம் என்ற நூலில் இருந்து ஒரு தகவல் எடுத்து கொடுக்குறோம். அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மேலும் சிறப்பு என்னவென்றால் கார்காத்த வேளாளர்களுக்கு செட்டியார் பட்டம் உண்டு என்பதை நான் முதலிலே தெரிவித்திருந்தேன். அதற்கு மேலும் ஆதாரமாக கார்காத்த வேளாளர் மரபைச் சேர்ந்த பொன்னம்பலம்பிள்ளை அவர்கள், இவர் இலங்கை யாழ்ப்பாணம் நல்லூரை சேர்ந்தவர். மேலும் கூடுதல் சிறப்பு, யாழ்ப்பாணம் நல்லூர் ஸ்ரீலா ஸ்ரீ ஆறுமுக நாவலர் இவருடைய மாமன் ஆவார். இவருடைய தந்தை பெயர் சரவணமுத்து செட்டியார். இலங்கையில் செட்டியார் பட்டத்தை பயன்படுத்தக்கூடிய கார்காத்த வேளாளர்கள் இன்றளவும் அங்கே வாழ்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அப்பாவிற்கு செட்டியார் பட்டம், மகனுக்கு பிள்ளை பட்டம். இதிலிருந்து கங்கை குல கார்காத்த வேளாளர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இங்கே காராளர்கள் பல பட்டத்தை கொண்டவர் என்பதையும் தெளிவாக கூறுகிறோம். அதே மாதிரி இன்றைக்கும் கும்பகோணம் பகுதியில் செட்டியார் பட்டம் பயன்படுத்தக்கூடிய காராளர்கள், கார்காத்த வேளாளர்கள் உண்டு. சரிங்க, மீண்டும் அடுத்த காணொளியில் இன்னொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி. இங்கனம் தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம்.